அனைவருக்கும் இனிய வணக்கம். பண் வழங்கும் திரு வேதாஜியின் உளுஜி தியானம். இது ஒரு ஜூம் இணையவழி பயிற்சி முறையாகும். உளுஜி தியானம் என்பது விபாசனா தியானத்தின் உயர்நிலையாகும். உலகம் முழுக்க 8 முறைகளில் விபாசனா தியானம் போதிக்கப்படுகிறது. அந்த 8 முறைகளில் பர்மியர்களால் சிறந்த முறை என கொண்டாடப்படுவது உளுஜி என்கிற மகான் இயற்றிய புத்தானுசதி முறையாகும். அவர் புத்தர் போதித்த அனைத்து விதிகளையும் எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் சராசரி மனிதனும் பயிற்சி செய்வதற்காக வரையறுக்கப்பட்டதே புத்தானுசதியின் கோட்பாடாகும். இந்த புத்தானுசதி முறையே உளுஜி தியானமாகும். உடலில் மட்டும் ஏற்படும் உணர்வுகளை மட்டுமல்லாமல் மனம் மற்றும் மனம் தாண்டிய சித்தநிலை இவைகளில் நிகழக்கூடிய மாற்றங்களை ஒன்று விடாமல் கவனிப்பதே விபாசனா என்கிற உள்முக பயணமாகும். தியானம் என்பது ஒரு பொருளை பிடித்து கொண்டு மனக்குவிப்பு செய்வதல்ல, மாறாக நமக்குள் தோன்றும் அனைத்து விஷயங்களையும் விழிப்புணர்வோடு கவனிப்பதாகும். வாருங்கள், உங்களுக்குள் உள்முகம் பயணம் செய்ய உளுஜி தியானம் பயில்வோம். நாள் செப்டம்பர், அதாவது 15/9/2025 திங்கள் முதல் 19/9/2025 வெள்ளி வரை. நேரம் காலை 5:30 மணி முதல் 6:30 மணி வரை. கட்டணம் 1500 மட்டுமே. GPAY எண் 8870382226. நீங்கள் GPayயில் தொகை செலுத்திய பின் உங்கள் பதிவை உறுதி செய்ய வாட்ஸ்அப்பில் ஸ்கிரீன்ஷாட் அனுப்ப வேண்டிய எண்கள் 8870382226 அல்லது 7305414924. அனைவருக்கும் நன்றி.